கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் நடந்து வந்து அறவழியிலே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி கொடுத்திருக்கிறார்கள் குறிப்பாக வெள்ளாளப்பட்டி அரிட்டாப்பட்டி நாயக்கர் இந்த பகுதி முழுவதுமே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தலைவர்களுடைய தலைமையில் கிராமத்தில் வெளியெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இது குறிப்பாக இந்த பகுதியில் மத்திய அரசு நடத்தி இருக்கக்கூடிய கிரிட்டிக்கல் மினரல் ஆக்ஷன் பிரான்ச் போர் அதில் இந்த பகுதியினுடைய நிலப்பரப்பு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் இங்கே கன்ஸ்டன் அந்த மைனிங்காக அந்த டெண்டர் ப்ராசஸ் எல்லாம் முடிந்து இந்துஸ்தான் ஜிபி நிறுவனத்திற்கு அழைக்க அதன் பிறகு சொன்ன காரணத்தினால் என்னுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து இந்த பகுதியில் வரக்கூடிய அந்த டங்ஸ்டன் பிளாக் இங்கே நடைபெற வேண்டாம் மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய லெட்டர் ஆஃப் இன்டென்ட் எல்லோ ஐ அதனை கொடுக்காதீங்க உடனடியாக நிறுத்தி வைங்க என்று ஒரு கடிதம் எழுதியிருந்தார் அது ஆன பிறகும் கூட நம்முடைய சொந்தங்கள் தொடர்ந்து பல்வேறு வகையான போராட்டம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார் இது அதனால தான் இன்னைக்கு நம்ம நேரடியாக வந்து மக்களை சந்தித்து பேச வேண்டும் என்பதற்காக இந்த பகுதிக்கு வந்தோம் இந்த ஊரினுடைய அம்பலக்கார ஐயா சமுதாய தலைவர்கள் எல்லோரும் இந்த கூட்டத்தில் கட்சி பேதம் என்று எல்லா கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள் அதை முக்கியமாக மக்களுக்கு நம்ம புரிய வச்சோம் இந்த டெண்டர் எப்படி வந்துச்சு எதற்காக மத்திய அரசு கொண்டு வந்தாங்க எதற்காக மாநில அரசும் கடிதம் எழுதும்போது அப்செக்ஷன் பண்ணல அப்செக்ஷன் இல்லாததுனால மத்திய அரசு இந்த டெண்டர்ல போட்டாங்க டிரான்ஸ்போர்ட் டெண்டர்ல போட்டாங்க உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் டிரான்ஸ்ட் டெண்டர்லயே போட்டிருந்தாங்க பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நடந்த டெண்டர்ல அப்பொழுது யாருமே டெண்டர்ல இந்த பிளாக்கை எடுக்கணும் யாருமே எடுக்காத காரணத்தினால் மத்திய அரசு மறுபடியும் இரண்டாவது முறையாக டெண்டர் வர்றாங்க ரான்ச் ஃபோரில் அந்த இரண்டாவது முறையாக விடப்பட்ட டெண்டர்ல இந்துஸ்தான் ஜீன்கினர் கூட அந்த டெண்டர்ல அவங்க வெற்றி பெறாங்க இன்னைக்கு மக்கள் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் என்று சொல்லிய பிறகு இங்கே வந்து அரசியெல்லாம் தாண்டி மாநில அரசு மத்திய அரசு எல்லாவற்றையும் தாண்டி மக்களுடைய கோரிக்கை பெரும் கோரிக்கையாக இருந்தது அதனால் இது அமைச்சர் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயா கவனத்தில் எடுத்திருக்கோம் ஐயா தன்னுடைய செய்தி குறிப்புல இருபத்தி நான்கு டிசம்பர் செய்தி குறிப்பில தெரிவா சொல்லியிருந்தாங்க இது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏக்கராக இருந்தாலும் மத்திய அரசை பொறுத்தவரை அவங்களுக்கு ஒரு ரூபாய் வருமானங்கள் இல்லை மத்திய அரசு வந்து டெண்டர் கூப்பர் அத்தாரிட்டி மட்டும்தான் ஒரு ரூபாய் கூட இதன் மூலமாக மத்திய அரசுக்கு வருமானம் இல்லை எல்லா வருமானமும் மாநில அரசுக்கும் உள்ளூர் பஞ்சாயத்துக்கு தான் மூலமா வருமானம் வருது நாங்க டெண்டர் இஷ்யூவிங் அத்தாரிட்டி மட்டும்தான் மாநில அரசு தான் லெட்டர் ஆஃப் இன்டென்ட் கொடுக்கணும் மாநில அரசு தான் மைனிங் லீஸ் கொடுக்கணும் மாநில தான் என்வரான்மெண்டல் கிளியரன்ஸ் கொடுக்கணும் எதுவுமே கொடுக்க வேண்டாம்னு நாங்கள் சொல்லிட்டோம் அதனால மக்களுடைய கோரிக்கை எந்த காரணத்திற்கும் இங்கே டெண்டர் வேண்டாம் எந்த காரணத்திற்கும் பல்லுயிர் தளம் கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி ஏக்கர் இருக்கு அதுவும் தாண்டி பக்கத்தில் எங்கேயும் எங்களுக்கு வேண்டாம் என்கின்ற கோரிக்கை வச்சிருக்கிறாங்க அதன்படி நாங்கள் கிஷன் ரெட்டி ஐயாட்டத்தை எடுத்துட்டு போயிருக்கிறோம் ஐயா அவர்கள் சென்னைக்கு வருவதற்கான வாய்ப்பு டெல்லி போறோம் அஞ்சு தலைவர்கள் இருபதாம் தேதிக்குள்ள இந்த பகுதி முழுவதுமே இது வராது என்கின்ற உத்தரவாதத்தை பாரதிய ஜனதா கட்சி அளித்திருக்கின்றோம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏக்கர் இது வராது அதனால் அதை சுரங்கத்துறை அமைச்சர் ஐயா கிருஷ்ணன் ரெட்டி அவர்களே சொல்ல இருக்கிறாங்க அதனால் மக்கள்கிட்ட குறிப்பா நம்ம வந்ததற்கான காரணம் பொங்கல் பண்டிகை இருக்கு எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய நிலைமையில ஒரு பயத்தோடு இது நடக்குமா நடக்காதா இன்னிங்கிற ஆதங்கத்தோடு ஒரு பொங்கல் பண்டிகையை கூட கொண்டாட முடியாத மக்கள் இருப்பாங்க தவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு ஓடி வந்தோம் அதனால் நீங்க தயவு செய்து இந்த போராட்டத்தை கைவிடும் ஐயா பதினேழு பதினெட்டு பத்தொம்பது ஐயா சென்னை வருவாங்க எல்லாம் இருபதாம் தேதிக்குள்ள நாங்க டெல்லிக்கு அஞ்சு தலைவர்களை கூட்டிட்டு போய் அமைச்சரை பார்த்து அமைச்சர் வாயிலே அறிவிப்பு வரும் முழுமையாக இந்த ஊர் முழுவதும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏக்கருக்கு வராது என்கின்ற உத்தரவாதத்தை அளித்திருக்கின்றோம் மக்களும் அன்போடு கலந்து கலைந்து சென்றிருக்கின்றார்கள் ஆனால் எங்களுக்கும் நிகழ்ச்சி அறப்போராட்டத்தில் ஒரு மக்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கையை முன்னிறுத்தி போராட்டம் அது தமிழகத்தில் நாம் எல்லோரும் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது அதே நேரத்துல மாநில அரசுக்கு நான் இரண்டு கோரிக்கையும் இந்த நேரத்தில் வைக்கிறேன் அண்ணன் மூர்த்தி அவங்க அமைச்சரெல்லாம் இருக்கிறாங்க அவங்களுக்கு என்னுடைய கோரிக்கை பொதுமக்கள் மீது போடப்பட்ட வழக்க உடனடியாக மாநில அரசால் வாபஸ் வாங்க முடியும் அமைதியான முறையில் ஒரு பைசா பொது சொத்துக்கு சேதாரம் ஏற்படுத்தல யாரையும் என்ன போலீஸ்காரங்க சண்டை கூட போடல அவங்க மதுரைக்குள்ள வரணும் ஹெட் போஸ்ட் ஆபீஸ் முன்னாடி வரணும் நாங்க பேசிட்டு போயிடறோம் அப்படின்னு அற போராட்டம் தான் பொதுமக்களுக்கு அசூரியம் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஜனநாயகத்துல போராட்டம் நடத்துவதற்கும் அனுமதி இருக்கு அதனால் மாநில அரசு உடனடியாக இவர்கள் மீது கூட்டிருக்கக்கூடிய வழக்க அதை வாபஸ் பெறணும் கைவிட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை அந்த மாநில அரசு செய்வாங்க என்று நம்பிக்கை அதே நேரத்தில் இந்த இருபது ஸ்கொயர் கிலோ அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏக்கர்ல ஒரு சொத்தை வாங்குவதற்கோ விற்பதற்கோ அந்த ஈசி என்கூபரன் சர்டிபிகேட் அது இத்தனை நாள லாக்கில் இருந்துச்சு நேற்று மாநில அரசு அன்லாக் பண்ணியிருப்பதாக நான் அறிகின்றேன் ஸோ நேற்றிலிருந்து இந்த என்கூபரன் சர்டிபிகேட் அதை எடுப்பதற்கு அந்த லாக்கை நேற்றிலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க அதனால் இந்த நேரத்தில் மாநில அரசுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் அந்த ஈசி இப்போ மக்கள் வாங்குவதற்கும் விற்பதற்கான உரிமை இப்போ வந்துருச்சு மூன்றாவது எங்களுடைய கோரிக்கை இனி அடுத்த கட்ட தமிழகத்துல இது போன்ற ஒரு கனிம வளம் எல்லாம் நாம டெண்டருக்கு வரும் பொழுது ஒரு மத்திய அரசு கேட்கும் பொழுது சரியான முறையில நாம் பதில் கடிதம் போட வேண்டும் ஏன்னா இவ்வளவு பெரிய குழப்பம் திரும்ப ஏற்படக்கூடாது என்பது எங்களுடைய ஒரு கிராம சபை போட்டு கிராம சபையில மக்களுடைய கருத்தை கேட்டு அதை சரியான முறையில் ஆராய்ந்து அது அப்பொழுதே மாநில அரசு எதிர்ப்பு தெரிவிச்சா மத்திய அரசு அதை டெண்டர் கொண்டு போவது கிடையாது அதையும் மாநில அரசு வருகின்ற காலத்துல பிரச்சனைக்குரிய இடத்துல உண்மையாலே கிராமம் இருக்கு ஏன்னா இதெல்லாமே முல்லைப் பெரியார் நீர்ப்பாசன பகுதி இந்த பல்லுயிர் தலத்தை தாண்டி இதெல்லாம் விவசாய பகுதி மக்கள் ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய பகுதி சமணர் படுகை இருக்கக்கூடிய பகுதி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முக்கியமான தொல்லியல் எல்லாம் இருக்கக்கூடிய பகுதி அதை மாநில அரசு அடுத்து வரக்கூடிய இதற்கு ஒரு சிறப்பு கவனம் கொடுத்து சரியான முறையில கடித பரிமாற்றம் நடத்த வேண்டும் என்று மாநில அரசு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்து குறிப்பாக என்னோடு இருக்கக்கூடிய அம்பல்கார ஐயா இருக்கிறாங்க சமுதாய தலைவர்கள் இருக்கிறாங்க அண்ணன் கே சி இருக்கிறாங்க என்னுடைய மாவட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க கிராம மக்கள் இருக்கிறாங்க எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து

மாநில அரசு என்ன பதில் சொல்றாங்கன்னா இந்த நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் மட்டும் பல்லுயிர் தலம் மிச்சதெல்லாம் பல்லுயிர் தலம் கிடையாதுன்னு மாநில அரசு இந்த டங்ஸ்டன் மைனிங்கு அப்செக்ஷன் பண்ணுது அதான் கன்ஃபியூஷன் காரணம் இன்னைக்கு மத்திய அரசை பொறுத்தவரை மாநில அரசுடைய கடிதத்தை தான் அவங்க பதில் சொல்ல முடியும் ஏன்னா மாநில அரசு அதன் பிறகு சட்டப்பேரவையில தீர்மானம் போட்டிருக்காங்க முதலமைச்சர் ஐயா பேசியிருக்கிறாங்க லோக்கல் எம்எல்ஏ அமைச்சர் எல்லாம் அமைச்சர்லாம் பேசியிருக்கிறாங்க மாநில அரசுடைய கடைசி கடிதம் பிப்ரவரி மாதம் எழுதுனதுல வல்லுயிர் தலத்தை தவிர்த்து தான் இருக்கு இன்னைக்கு நம்ம அடுத்த கட்டமா போறோம் இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கரும் வேண்டாம் அதாவது இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள ஏன்னா மிச்ச இடத்துல விவசாய நிலம் இருக்கு முல்லை பெரியார் பாசனம் இருக்கு பல்லுயிர் தளத்தை தாண்டி இன்னைக்கு மக்கள் இன்னொரு கோரிக்கை வைக்கிறாங்க எப்படி டெல்டா பகுதியில இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சிருக்கிறீங்களோ அதுபோல இந்த பகுதியும் அறிவிக்க வேண்டும் என்பது உள்ளூர் மக்களுடைய நியாயமான கோரிக்கை இதை அறிவிப்பதற்கான முழு பொறுப்பும் அதிகாரமும் மாநில அரசுக்கு இருக்கு மக்களுடைய கோரிக்கையை நாங்களும் இந்த நேரத்தில் அமோதிக்கின்றோம் குறிப்பாக தமிழகத்தில் எங்கெல்லாம் நீர் பிரிப்பு பகுதி இருக்கு பாசன வசதி இருக்கு அங்கெல்லாம் எந்த விதமான ஒரு இண்டஸ்ட்ரியை கொண்டு வரக்கூடாது அதனால்தான் இன்னைக்கு தெளிவாக திட்டவட்டமாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நாங்கள் சொல்லி இருக்கிறோம் அமைச்சர் இங்கே வரும் பொழுது பொங்கல் முடித்து தமிழகத்துக்கு வர்றாங்க அன்னைக்கு அமைச்சரே சொல்லுவாங்க ஏன்னா இது பல்லுயிர் தலத்தை தாண்டி நீங்க பாக்கணும் பல்லுயிர் தலம் ஒரு முக்கியம் இரண்டாயிரம் ஆண்டு பலம் அதை தாண்டி நீர் பாசனம் மக்களுக்கு ஆண்டாண்டு காலமாக இங்கே வசிக்கின்றார்கள் இது ஒரு பொட்டல் காடு கிடையாது இது ஒரு சாதாரண நீர் பாசன வசதி இல்லாம ஒரு கருங்காடு மாதிரி கிடையாது நியாயமான கோரிக்கையை நாங்கள் கூட நிற்கிறோம்

அதற்கு முன்னாடி வந்த ரிப்போர்ட் மாநில அரசு தான் இருக்கு அந்த ரிப்போர்ட் இருந்தும் மாநில அரசு கடிதம் அடிக்கிறாங்க அதனால இந்த நேரத்துல நான் அரசியல் பேச விரும்பல நம்ம ஊர் கோயில் இருக்கிறோம் எல்லா ஐயா இருக்கிறாங்க எல்லா கட்சி நண்பர்களும் ஒட்டுமொத்தமா இருக்கிறாங்க இது மாநில அரசு மத்திய அரசு என்கின்ற வார்த்தையை பேச பேசுறேன் நமக்கு தீர்வு வேண்டும் தீர்வை நோக்கி நாம் பயணம் செய்வோம் நன்றி நன்றி